ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் ஒரு மனிதனை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மனிதன் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக வியாதியஸ்தனாக, அவன் வேதனைப்பட்டவனாக பெதஸ்தா என்கிற குளத்தருகே அவன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இந்த பெதஸ்தா அப்படி என்றால் எபிரேய வார்த்தையில் பெத் ஹஸ்டா என்று சொல்லப்படுது. பேட் அப்படின்னா வீடு என்ற அர்த்தம். ஹஸ்டா அப்படின்னா கருணை அப்படின்ற, கருணையின் வீடு, அனுதாபத்தின் வீடு என்று அர்த்தம். இந்த பெதஸ்தா என்கிற அந்த கருணை அனுதாபத்தின் மத்தியில் அவன் முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் அந்த பெதஸ்தா என்கிற இடத்துல இருக்கிற அந்த மனுஷன் இடத்துல போய் சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். ஆனால் அவருக்கு தெரியுது அவன் ரொம்ப நாளா வியாதியஸ்தனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவனிடத்தில் ஆண்டவர் கேட்டது, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். ஆனால் இந்த வியாதியஸ்தன் அதற்கு பதிலே சொல்லவே இல்லை. நம்மளிடத்துல யாராவது சுகமாக வேணும்னு விரும்புறியா அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமான்னு சொல்லுவோம். ஆமாம், சுகமாகணும்னு தான் இங்கே உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவன் அந்த வார்த்தை சொல்லவே இல்லை. அதற்கு பதிலாக அவனுடைய வேதனையை சொல்லுகிறான், அவன் ஏமாற்றப்பட்டதை சொல்லுகிறான். யாரும் தன்மேல் அனுதாபப்படவில்லை, யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை, யாரும் என் மேலே அக்கறை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவனுடைய வேதனையை சொல்லுகிறான். உடனடியாக ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், உன் படுக்கையை எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க பெதஸ்தா என்கிற இடத்தில் இருக்கிற வரைக்கும் நீங்க சுகமாக போகிறதே இல்லை. ஏனென்றால் இவனுடைய இருதயமெல்லாம் அந்த பெதஸ்தாவை தான் நம்பி இருக்கிறது. அது கலங்கும், நான் சுகமாவேன், யாராவது உதவி செய்வார்கள், நான் சுகமாவேன். இப்படிப்பட்ட ஒரு விருப்பத்தை உடைய நபராய் இருக்கிறதுனால தான் ஆண்டவர் அவனிடத்தில் முதலாவது சொன்னது, இந்த பெதஸ்தாவை விட்டு நீ எழுந்திருந்தா மட்டும்தான் நீ சுகமாக முடியும், நீ முதல்ல எழுந்திரு என்று சொல்லுகிறார். யோவான் ஐந்து எட்டுல தேவன் தெளிவாக சொல்லுகிறார், எழுந்திரு. எதை விட்டு எழுந்திரு? அந்த பெதஸ்தாவை விட்டு எழுந்திரு. இந்த பெதஸ்தாவை நம்பிக்கொண்டிருக்கிற வரைக்கும் நீ சுகமாக போகிறது இல்லை. நீ எழுந்திருந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லுகிறார்.